ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் செல்வம் செழிப்போடவும் உடல் ஆரோக்கியத்துடனும் நல்லபடியாக இருக்கணும். இப்போ நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, வரகரிசியில் பிரியாணி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் இல்லை, எப்பயும் போல் நம்ம நெய் ஊற்றி இப்போ வெங்காயம் வந்து நல்லா சாட்டே பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பொன்னிறமாக ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து ஒரு ஸ்பூன் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஹோம்மேடு தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நானே அரைச்சது, அது போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு நான் ஒரே ஒரு குட்டி தக்காளி எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். புதினா இலை, அப்புறம் வந்து கொஞ்சோண்டு மல்லித்தழை சேர்த்துக்கிட்டேன். நல்லா இதுலேயே வதக்கி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளியும் நல்லா ஸ்மாஷ் ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்களா, வரகு அரிசி. வரகு அரிசி வந்து நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா 4-5 தாட்டி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் அழுக்கெல்லாம் இருக்கும், தூசியாக இருக்கும். நல்லா 4-5 வாட்டி கழுவி வரகரிசி எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்களா? சிம்பிளாக கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு மட்டும் போட்டு பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு பார்த்தீங்களா, நல்லா இருக்கா? இதை மட்டும் சேர்த்துக்க போகிறேன். கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுட்டேன். நல்லா வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். பிரியாணி பொடி கொஞ்சோண்டு, பிரியாணி பொடின்னா பட்டை கிராம்பு சும்மா 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். அன்றைக்கி காரம் லைட்டாக கம்மியாக தான் சேர்த்துருக்கேன்.
நிலா பேபிக்கு எப்போவுமே favourite biryani egg rice. Biryani egg rice வச்சு விட்டால் அவங்களோட லஞ்ச் பாக்ஸ் வந்து காலி ஆயிரும். இதனால் அதுக்காண்டி தான் நான் வந்து இன்னைக்கு வந்து சரி வரகரிசியில் கொஞ்சம் பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு சிம்பிளாக இது பண்ணுறேன். பார்த்தீங்களா, மிக்ஸ் பண்ணியாச்சு. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளாஸில் தான் எடுத்திருந்தேன். ஒரு கிளாஸ் எடுத்திருந்தேன், அதுக்கு 2.5 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். 2.5 கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. வரகரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அரிசி போட்டு அரிசியுமே போட்டு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணி ரெண்டே ரெண்டு விசில் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான்.